அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N P S C மூலமாக வெளியாகக்கூடிய அறிவிப்புகளையும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகள் செல்லக்கூடிய நிலைகள் பற்றியும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளையும் அரசு ஆணைகளையும் நம்ம சேனலில் ப்ராப்பராக நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோங்கும் போது அது ப்ராப்பராக தான் இருக்கும். அதுக்கு உண்டான அந்த அரசு அறிவிக்கைகளோ அரசு ஆணைகளோ நீதிமன்ற தீர்ப்புகளோ செய்தி செய்தி வெளியீடோ எல்லாமே ப்ராப்பராக வந்து இருக்கும். எல்லாருமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய அரசு ஆணைகள் நம்ம அப்லோட் பண்ணுறது இல்லை, ஃப்ரீயாக விட்டுறோம். எல்லோரும் யாருக்கும் ஈஸியாக கிடைக்காத மிக முக்கியமான கோப்புகளை மட்டும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். இப்போ எல்லோரும் கேட்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் அதை வீடு அப்லோடு பண்ணுங்கன்னு. நம்ம ட்ரைவ் பார்த்திங்கன்னா ட்ரைவில் வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம மிக முக்கியமான ரொம்ப எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய யாரும் ஈஸியாக க ஈஸியாக யாருக்கும் கிடைக்காத டாக்குமெண்ட் தான் நம்ம நம்ம லிங்க்கில் கொடுத்துருக்கோம். எல்லோரும் ஈஸியாக டவுன்லோட் பண்ணுறோம், நம்ம தரதில்லை. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, பதினஞ்சு ரெண்டு இருபத்தி நாலு செய்தி வெளியீட்டு எண் நூ இரநூத்தி தொண்ணூற்றி மூணுன் படி சென்னையில் கலைவாணர் அரங்கத்தில் நாளைக்கு பதினாறு ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமன ஆணைகளை வந்து நம்ம சிஎம் வந்து வழங்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஆணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயிரத்தி அற ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு இது யார் அப்படின்னா நம்மளுடைய T N P S C மூலமாக பொதுப்பணித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, நீர்வளத்துறை, வேளாண்மைத்துறை போன்ற பல்வேறு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குகிறார். புரிஞ்சுங்களா? அப்போ T N P S சியில் கடந்த வாரம் லிஸ்ட்டு வெளியிட்டாங்களே, எவ்வளோ பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க ஏஇயில் ஃபைனல் லிஸ்ட்டு, அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு உடனே இஷ்யூ பண்ணுறாங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஏஇ எழுதி எக்ஸாம் எழுதி ஒரு வருஷம் அவங்க காத்திருந்துட்டாங்க. ரிசல்ட்டு வந்து கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு செஞ்சுட்டு சில வழக்குகள்னால ஒரு வருஷம் வெயிட் பண்ணி இந்த பிப்ரவரி மாதம் இல்லை அவங்க கவுன்சிலிங் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வாங்களவுக்கு ரெடியாக இருந்தாங்க. இன்னும் தள்ளி போகுமோ, இன்னும் எவ்வளோ நாள் ஆகுமோ அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்கு இடையில நாளைக்கே ஆர்டர் தர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கு மேலே அவங்க காத்திருக்கக்கூடாது, பாவம். அப்போ இவங்க இந்த மாதிரி நாளைக்கே ஆர்டர் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ண நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய செக்ரட்டரி அவர்களுக்கும் தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கும் நம்மளுடைய நன்றிகளை நம்ம தெரிவிக்கணும். ஏன்னா ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ண நேரத்தில் அது கேஸ் போட தப்பு இல்லை, அதுவும் நியாயமான கேஸு தான். ஸோ நியாயமான கேஸுனால ஒரு வருஷம் தள்ளி போயிடுச்சு. ஸோ அதுக்கு பிறகு வந்து திரும்ப ரீகவுன்சிலிங் வச்சு ரீகல் ரீ ஆர்டர் கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தர போகிறாங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் தேர்வு செஞ்சு இப்போ சில பேருக்கு வேலையெல்லாம் போச்சுங்கும்போது கஷ்டமாக இருக்குது. எனிவே வேலை கிடச்சா போதும், இவ்வளோ நாள் காத்திருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஆன்சராக இருக்கும். ஸோ அதனால் ஏஇயில் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு பணி நியமன ஆணை நாளை, அதாவது பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு அன்று சென்னை கிளநகரத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கோயம்புத்தூரில் நம்ம சிஎம் வந்து ஒரு ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, மக்களுடன் முதல்வர் அப்படின்னு, அதாவது எம்எம் சொல்லி. அந்த ஸ்கீம் மூலமாக அதாவது எல்லாரும், அதாவது நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டுடைய ஹெட்டு கலெக்டர், டிஆர்ஓ, ஆர்டிஓ சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸர் எல்லாருமே அந்தந்த வட்டங்களுக்கு சென்று அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து கேட்டு அதை அந்த கோரிக்கைகளை சால்வ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பதிமூணு அரசு துறை அரசு துறையை சார்ந்தவங்க இந்த மக்களிடம் முதல்வர் ஸ்கீம் மூலமாக பெறப்பட்ட மனுக்களை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து அந்த கோரிக்கைகளை வந்து அந்த கோரிக்கை மேலே ஆக்ஷன் எடுத்து அதை வந்து முடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பெறப்பட்ட மனுக்களில் முப்பத்தி அஞ்சு நாட்களுக்குள்ள மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மனுக்கள் மீது ஆக்ஷன் எடுத்து அந்த கோரிக்கைகளை வந்து அந்த ம அந்த என்ன கோரிக்கையோ அந்த அந்த கோரிக்கைக்கு அந்த தேவையான வசதியை பண்ணியிருக்காங்க.
ஸோ மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் மனுக்கள் மேலே தீர்வு பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி என்ன அப்படின்னா, அந்த ஸ்கீம் மூலமாக அந்த ஸ்கீம் மூலமாக உள்ள அவங்களுக்கும் அன்னைக்கு வந்து யாரெல்லாம் பயன்படுறாங்களோ அந்த அவங்களுக்கும் அதுக்கு உண்டான இதையும் சிஎம் வந்து அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் அவர் அன்றைக்கி இந்த இதில் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் போய் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் பார்த்து மனு கொடுப்பீங்களே, அது மாதிரி அவங்க உங்களை தேடி வந்து வாங்குறாங்க அப்படின்னு தான் அதில் போட்டிருந்துச்சு. நம்ம கூட அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மக்களுடன் முதல்வர் ஸ்கீம்னா என்ன அப்படின்னு போட்டிருந்தோம். ஸோ ஓகே, இருக்கட்டும். ஆனால் நம்ம இதில் பார்க்க வேண்டியது மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, வேலைவாய்ப்பு சம்மந்தம் பார்க்கும்போது இந்த ஆயிரத்தி ஐநூற்றி நம்மளுடைய தொண்ணூற்றி பேர் இவங்களுக்கு வழங்கக்கூடிய இந்த பணி நியமன ஆணை வந்து மிக மிக முக்கியமானது. அதுவும் இவ்வளவு விரைவாக அவங்க வழங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பேருக்கு நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL channel சார்பாக வாழ்த்துக்கள். அவங்க நல்ல முறையில் பணியாற்றி உண்மையாகவும் நேர்மையாகவும் பணியாற்ற நம்ம வந்து ஆண்டவனை வேண்டுவோம். இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு ஏஇ அவங்களுக்கு. ஸோ இவங்க தான் future of the government. So அவங்களுக்கு இன்னும் காலதாமதம் இல்லாமல் இவ்வளோ விரைவாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. Thank you.